تعالى وبركاته. الحمد لله وكفى وعلى عباده الذين اصطفى، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ولولا دفع الله الناس بعضهم ببعض لفسدت الأرض ولكن الله ذو فضل على العالمين. سئل النبي صلى الله عليه وسلم أي الجهاد أفضل؟ قال كلمة حق عند سلطان جائر آمنا بالله. எல்லா புகழும் அல்லாஹு ஜல்ல ஷானு தாலா ஒருவனுக்கே உரித்தாகுக. நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதற்கொண்டு அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், நல்லோர்கள், இங்கே கூடியிருக்கிற நம் எல்லோரின் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் நிறைவாக நின்று நிலவட்டுமாக. ஆமீன். சங்கைக்குரியவர்களே, எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவை இந்த தேசம் வெகு விமர்சையாக கொண்டாடி கொண்டிருக்கிறது. சமயம் கடந்து, மொழி கடந்து, இனம் கடந்து, ஜாதி பேதங்கள் கடந்து இந்த தேசத்தில் வாடுகிற நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கும் கொண்டாட்டத்திற்கும் விழாவாக எடுத்து நடப்பதற்கும் மிக தகுதி பெற்ற தினமாக இந்த சுதந்திர தினம் இருக்கிறது என்பதை நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும். அதே சந்தர்ப்பத்தில் ஏன் விழாவாக கொண்டாட வேண்டும்? இதை ஏன் கொண்டாட்டத்திற்குரிய நாளாக பார்க்க வேண்டும்? இந்த தேசத்தில் இருக்கக்கூடிய எல்லோரும் அல்லது இந்த தேசத்தை சார்ந்தவர்கள் இருக்கக்கூடிய மக்கள் எங்கிருந்தாலும் எங்கள் நாடு உரிமை பெற்ற நாடு, சுதந்திரம் பெற்ற நாடு, சுதந்திரம் பெற்ற தினம் என்று இந்த தினத்தை கொண்டாடுவதற்கும் அதை பற்றி பேசுவதற்குமான காரணம் என்னவென்று சொன்னால், சங்கைக்குரியவர்களே, இந்த தேசமும் இந்த தேச மக்களும் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற்ற தினம் இது. இன்றைக்கு நாம் சுதந்திர காற்றை சுவாசித்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் நம்முடைய முன்னோர்கள், மூதாதையர்கள் அவர்கள் செய்த தியாகங்களும் அர்ப்பணிப்புகளும் அதுதான் இன்றைக்கு நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த சுதந்திர தினம். பதினேழாவது நூற்றாண்டில் வந்தான் பிரிட்டிஷ் ஆங்கிலேயன். ரெண்டே நூற்றாண்டு, பத்தொன்பதாவது நூற்றாண்டிலே இந்த இந்தியா முழுக்க அவர்களின் ஆக்கிரமிப்பில் சென்று விட்டது.
இந்த இந்தியா அவர்களுக்கு அடிமைப்பட்டு போனது. வரலாற்றை படிக்கிற போது அவர்கள் ஆடிய வெறியாட்டத்தை புரிந்து கொள்ளலாம். உதாரணத்திற்கு, வியாபாரத்திற்காக வேண்டி வந்த கிழக்கிந்திய கம்பெனி கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு பகுதியாக பிடித்து கொண்டே போகிறார்கள். இங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை சுரண்டினார்கள். விவசாயத்தை காசாக்கி அவர்கள் நாடுகளுக்கு கடத்தினார்கள். எளிய மக்களுடைய உழைப்பை சுரண்டினார்கள். ஒரு கட்டம் வந்தது, ஐம்பது சதவீதம் நிலவரி கொடுக்க வேண்டும் விவசாயிகள். யார் போடுற சட்டம்? ஆங்கிலேயர்கள் போடுற சட்டம். யார் இடத்துக்கு, யார் உழைப்புக்கு, யார் பொருளுக்கு? எல்லாம் நம் தேசத்து மக்களுடைய உழைப்பு, அவர்களின் பொருள், அவர்களின் இடத்திற்கு ஐம்பது சதவீதம் வரி இவர்கள் கொளுத்தார்கள். இந்த இந்தியா தேய்ந்தது. வங்காளத்தில் ஏற்பட்ட உணவு பஞ்சத்தில் மட்டும் ஒரு கோடி பேர் இறந்திருக்கான். ஆயிரத்தி எழுநூற்றி எழுபதுல ஒரு கோடி பேர் உணவில்லாமல் இறந்திருக்கிறார்கள் இந்த தேசத்தில். அப்படி என்றால் இவர்கள் ஆடிய வெறியாட்டம் இந்த தேசத்தை அடிமைப்படுத்தினார்கள். நம்முடைய சுய மரியாதையை இவர்கள் முடக்கினார்கள். முகமற்றவர்களாய் இந்த தேசத்திலே இந்த இந்தியர்களை மாற்றினார்கள் என்றால் அவ்வளோ பெரிய பிரச்சனைகளிலிருந்து விடுபட்ட தினம் கொண்டாட்டத்திற்குரிய தினமா இல்லையா? சங்கைக்குரியவர்களே, அது மட்டுமல்ல, இந்த வெள்ளிக்கிழமை என்று இதை நான் பேசுவதற்கு இன்னொரு காரணமும் இருக்கிறது. பொதுவாக ஒருவருக்கு அடிமைப்பட்டு கிடப்பதுங்கிறது மனிதாபிமானத்திற்கு முரணானது மட்டும் கிடையாது, இறைவனது படைப்பிற்கு, இயற்கைக்கு முரணானது. அல்லாஹ் யாரையுமே அப்படி படைக்கலையே. மனிதனை படைக்கிற போது என் பிரதிநிதி என்று சொல்லுகிறான். மனிதன் படைக்கப்படுகிற போது என் பிரதிநிதி என்று சொல்லுகிறான். எனக்கு அவன் அடிமையாக இருக்க வேண்டும். யாரும் யாருக்கும் அடிமை கிடையாது. லா இலாஹ இல்லல்லாஹ்னுடைய தத்துவமே அதுதானே. லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னால் என்ன பொருள்? வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் மட்டும்தான். அல்லாஹ் அல்லாத யாரையும் எதையும் எந்த சந்தர்ப்பத்திலேயும் வணங்க மாட்டேன், வணக்கத்திற்குரியதாக கருத மாட்டேன், வணக்கத்திற்குரிய எந்த அடையாளங்களையும் வெளிப்படுத்த மாட்டேன் என்பதுதான் லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய பொருள். அதனால தானுங்க வணக்கம்னு சொன்னால் நீங்கள் வணக்கம் என்று சொல்லாதீர்கள், வாழ்த்துக்கள் என்று சொல்லுங்கள். தமிழ் மரபு வணக்கம் கிடையாது. சமீப காலங்களாக அது ஊடுருவி விட்டது. வணக்கம் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு வாழ்த்துக்கள்னு சொல்லணும். வணக்கம் என்பது அது இறைவனுக்கு மட்டும் அர்ப்பணிக்கக்கூடிய ஒன்று. அப்ப அடிமைப்பட்டு கிடப்பது என்பது இறைவனது படைப்பிற்கு, இயற்கைக்கு முரணானது என்பதால் தான் இந்த உலகத்தில் நபிமார்கள், ஏகத்துவத்தை பேச வந்த நபிமார்கள் எல்லோருமே அடிமைத்தனத்தை எதிர்ப்பதற்காக வேண்டி வந்திருக்கிறார்கள் என்று குர்ஆன் சொல்லுகிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் ரெண்டு பேருமே நபியாக அனுப்பப்படுகிறார்கள்.
ஃபரௌன்ட்ட போய் மார்க்கத்தை சொல்லுங்க, இறைவன் ஒருவன் என்று சொல்லுங்கள், ஏகத்துவத்தை பேசுங்கள் என்று சொல்லக்கூடிய இறைவன் எப்படி சொல்லி அனுப்புகிறான்னா, நீங்கள் ரெண்டு பேரும் போய் ஃபரௌன்ட்ட பேசுங்க, நாங்கள் இறைவனது தூதர்கள். ஃபகூலா இன்னா ரசூலா ரப்பிக், உன்னுடைய ரப்பினுடைய தூதர்களாக நாங்கள் வந்திருக்கிறோம் சொல்லிட்டு எடுத்த உடனே ஏகத்துவத்தெல்லாம் பிறகு பேசிக்கலாம். ஃபார்சில் மானா பனி இஸ்ராயில், நீ சிறைபிடித்து வைத்திருக்கக்கூடிய பனி இஸ்ரவேலர்களை விடுதலை செய். ஏகத்துவம் பிறகு, வணக்க வழிபாடுகள் குறித்துண்டான நெறிகாட்டுதல் பிறகு, சட்டங்களை பற்றி பேசுவது பிறகு, முதல்ல நீ சிறைபிடித்து வைத்திருக்கக்கூடிய அடிமைகளை உரிமை விடு, விடுதலை செய். யார்கிட்ட? சர்வாதிகாரியான ஃபரௌனிடத்தில் நபிமார்கள் சென்று முழங்கிய முதல் முழக்கமே விடுதலை செய். ஏன்? கொஞ்சம் சமரசமாக சென்றிருக்கலாமே, கொஞ்சம் சாலாக்காக நடந்திருக்கலாமே. சங்கைக்குரியவர்களே, நினைவில் வைக்க வேண்டும், படைத்த இறைவனை வணங்கக்கூடிய இந்த மனிதர்கள், இந்த மூமின்கள் படைத்த படைக்கப்பட்ட மனிதர்களுக்கு ஒருபோதும் சிரம் தாழ்த்தக்கூடாது என்பது இறைவனது விதி. ஆறு லட்சம் பேர்த்தை விடுதலை செய்தார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் எத்தனை பேருங்க? ஆறு லட்சம் நபர்களை விடுதலை செய்தார்கள். ஆண்டாண்டு காலமாக அடிமைத்தனத்தில் இருந்த பனு இஸ்ரவேல கூட்டத்தை விடுதலை காற்றை சுவாசிக்க வைத்தவர்கள் மூசா நபி. அதற்கு பின்னால் தான் தௌராத், அதற்கு பின்னால் தான் சட்டங்கள், அதற்கு பின்னால் தான் வாழ்வியல் நெறிமுறைகள், அதற்கு பின்னால் தான் ஹலால் ஹராமான சட்டங்களை எல்லாம் சொல்லிக் கொடுத்தார்கள். அப்படி என்றால் அல்லாஹுவை ஏற்றுக்கொண்ட ஒரு மனிதன் அல்லாஹ் அல்லாத யாருக்கும் கீழ் கட்டுப்படுவான், ஆனால் அடிமைப்பட்டு இருக்க மாட்டான். கட்டுப்படுதல் என்பது வேறு, அடிமைப்பட்டு கிடத்தல் என்பது வேறு. என்னுடைய சுய சிந்தனையை, சுய உரிமையை, சுய அடையாளங்களை இழந்து அவர்கள் வரையக்கூடிய கோட்டிற்குள் நான் வாழ்வது என்கிற இந்த அடிமைத்தனத்தை இஸ்லாம் ஒருபோதும் ஆதரிக்கலை. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் வதாவில் இந்த உலகத்தை விட்டும் பிரியக்கூடிய கடைசி நேரத்தில் அவர்கள் ஆற்றிய அற்புதமான வைர வரிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசினார்கள். லா ஃபதுல் அலி அரபியின் அலா அஜமியின். அரபி ஒரு அஜமி, அரபி மொழி பேசுகிறான் என்பதால் அவனுக்கு அந்நிய மொழி பேசுகிறவனை விட எந்த உயர்வும் கிடையாது. இல்லா பித்தக்குவா, இரையச்சம் என்பது மட்டும்தான் அளவுகோல். நீங்கள் எல்லோருமே சமம், ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள், யாரும் யாரையும் எந்த விஷயத்தை வைத்தும் அடிமைப்படுத்திவிட முடியாது. இஸ்லாம் அதை ஆதரிக்கவில்லை என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சங்கைக்குரியவர்களே, இஸ்லாத்தினுடைய தனிச்சிறப்பும் அதுதான்.
நீங்கள் தமிழகத்தினுடைய வரலாறு எடுத்து பாருங்கள். தமிழகத்தில் இஸ்லாம் எப்படி வளர்ந்தது என்று பேசுகிற வரலாற்றாய்வாளர்கள் தமிழகத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, தீண்டாமையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அதிலிருந்து விடுதலை பெறுவதற்கான இயக்கமாகத்தான் இஸ்லாம் தமிழகத்தில் பரவியது என்று எழுதுகிறார்கள். இஸ்லாம் மார்க்கமாக நாங்கள் பார்க்கல, அது மதமாக பார்க்கல. நான் ஒடுக்கப்படுகிறேன், என் சுயமரியாதையை நான் இழந்து நிற்கிறேன், நான் தீண்டத்தகாதவனாக இருக்கிறேன், ஒருவனுக்கு கீழ் நான் அடிமையாக இருக்கிறேன், ஆண்டான் அடிமை பேதம் ஒழிக்கப்படுவதற்கு இஸ்லாம் ஒரு பேரியக்கமாக தமிழகத்தில் வளர்ந்தது. உண்மை அதுதானே? மிகச்சரியாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், சுதந்திரம் பெறுவதற்கு ஒரு அஞ்சு மாசத்துக்கு முன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் திருச்சியில் ஈரோட்டு பெரியார் பிரசங்கம் நிகழ்த்துகிறார். என்ன தலைப்பில்? இன இழிவு ஒழிய இஸ்லாம் நன்மருந்து பேசுகிறார். அவர் சொல்லாரு, இங்கே ஜாதி மத பேதத்தை அடிப்படையாக வைத்து ஆண்டான் அடிமை பேதம் நடக்கிறது. நீ நசுக்கப்படுகிறாய். பொருளாதாரத்தால், அரசு வேலை வாய்ப்புகளால், சமூக அந்தஸ்தால், கலாச்சாரத்தால், ஏன் வணக்க வழிபாடுகளில் கூட நீ நசுக்கப்படுகிறாய். இதிலிருந்து விடுபடுறதுக்கு ஒரே வழி என்ன தெரியுமா? அவர் சொல்றார், ஒரே வழி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதுங்கிறார். எந்த கூட்டத்தில் அவர் சொல்லுகிற போது சொல்லுகிறார், இஸ்லாம் என்பது தொப்பிதாடி வைத்த பாய்மார்களின் மதம் நீ நினைக்காத, நம்முடைய திராவிடர்கள் எதை சொன்னார்களோ அதைத்தான் முகமது நபி பேசினார், எனவே நாமும் அவர்களும் ஒன்றுதான், நம்ம ஏன் ஏற்றுக்கொள்ளக்கூடாதுன்னு பேசுகிறார். பத்து கோடி முஸ்லிம்களோடு நாலு கோடி திராவிடர்கள் ஏன் சேரக்கூடாது என்று புரட்சி பேசியவர். நான் சொல்ல வருவது, இஸ்லாம் எந்த இடத்திலேயும் எந்த சந்தர்ப்பத்திலேயும் எந்த வடிவத்திலேயும் அடிமைப்பட்டு கிடப்பதை இஸ்லாம் ஆதரிக்கலை, கொஞ்சம் சகிச்சுக்கங்க என்று சொல்லலை. அதன் காரணத்தினால்தான் நீங்கள் இந்த சுதந்திர போராட்ட வரலாறு எடுத்து பார்த்தா தெரியும், எல்லா சந்தர்ப்பங்களிலேயும் முதலில் நின்றவர்கள், முன்னணியாக நின்றவர்கள் முஸ்லிம்கள். சுதந்திர போராட்ட வரலாற்றிலே முதல் முதலாக போராட்டத்தில் குதித்தவர்கள் முஸ்லிம்கள். உடலால் பொருளால் தங்கள் ஆவியை அர்ப்பணிப்பதால் முன்னணியில் நின்றவர்கள் முஸ்லிம்கள். ஏன்? லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னா வேற யாருக்கு அடிமை கிடையாது, என் ரப்புக்கு மட்டும்தான் என்னுடைய நெத்தி கீழே போகுமே தவிர வேறு யாருக்கும் குனிந்து கைகட்டி கூனி குறுகக்கூடிய நிலையை என் இஸ்லாம் ஆதரிக்கல. அதனால் தான் முஸ்லிம்கள் எல்லா போர்களிலும் அவர்கள் முன்னணியில் இருக்கிறார்கள். உங்களுக்கு தெரிஞ்ச செய்தி தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு சுதேசி கப்பல் இயக்கம் என்று தொடங்குகிறார் வ உ சி.
ஆங்கிலேயர்களை எதிர்க்க வேண்டும், அதற்கான பொருளாதாரம் வேண்டும், அதற்கான ஒரு நிதி ஆதாரத்தை திரட்டுவதற்கு சுதேசி கப்பல் கம்பெனியினுடைய பங்குகளை யார் பெறுகிறார்கள் என்று அவர் விற்கிறார். நிறைய பேர் வாங்கினாங்க. ஆனால் சுமார் எட்டாயிரம் பங்குகளை ஏஆர் முகமது ஃபக்கீர் சேட் அவர்கள் எட்டாயிரம் பங்குகளை சுமார் அன்றைய தினத்தில் ரெண்டு லட்சத்திற்கும் நெருக்கமான மதிப்புள்ள பங்குகளை பெற்று சுதேசி இயக்கத்தை வலுப்படுத்தினார். வரலாறு பதிவு செய்யப்பட்ட செய்தி. அவருக்கு என்ன தேவை இருந்தது? பெரும் பெரும் செல்வந்தர்கள் அந்த அளவுக்கு பங்குகள் வாங்கலை. இவரும் அதே போல ஒரு மேற்பார்வையாக மேற்பூச்சாக சென்றிருக்கலாம். காரணம், இது பங்கு விவகாரம் அல்ல, பண விவகாரம் அல்ல, ஒரு இயக்கத்தின் விவகாரம் அல்ல, என் பெயர் வெளியே தெரிய வேண்டும் என்பதல்ல, என் தேசம் அடிமைப்பட்டு கிடக்கிறது, அடிமைப்பட்ட தேசத்தில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், என் ரப்பனுடைய உத்தரவிற்கு இது முரணானது, என் பொருளை மொத்தமும் கொடுக்கிறார்கள். அதுதான் அர்த்தம். சங்கைக்குரியவர்களை, இந்த விழா கொண்டாடப்பட வேண்டும். சுதந்திர தின விழாவை நாம் ஏன் போற்றுகிறோம் என்று சொன்னால், முஸ்லிம்கள் தங்கள் பொருளால் இந்த தேசத்திற்கு அர்ப்பணம் செய்திருக்கிறார்கள். சொல்லி காட்டுவதற்காக அல்ல, நினைவுபடுத்துகிறேன். நேதாஜி அஹிம்சை வழி ஹிம்சை வழி என்று ரெண்டு போர் நடந்துச்சு இல்லையா? காந்திஜி நே அஹிம்சையாக போராடுகிறார். நேதாஜி பார்த்தாரு, அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டான். ஒரு படையை தயார் செய்தார், ஒரு மிலிட்டரியை தரா தயார் செய்தார், அதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்தார். பொருளாதாரத்தை திரட்டுவதற்காக வேண்டி பர்மாவினுடைய தலைநகர் ரங்கூனிலே கூட்டம் போடுகிறார். வியாபாரிகள் எல்லாம் கூடி பேசுகிறார்கள், எங்கள் வியாபாரத்திலிருந்து பத்து சதவீதத்தை உங்களுக்கு கொடுத்துறோம். அவர் திரும்ப கேட்டார், போராளிகள் எதிரிகளை எதிர்ப்பதற்கு ரத்தம் சிந்துகிற போது அஞ்சு சதவீத ரத்தம் பத்து சதவீதம் ரத்தம்னு பார்த்தாங்க, சிந்துறாங்க. நீங்கள் என்ன பத்து சதவீதம் சொல்றீங்களேன்னு கோபப்படுகிறார் அந்த சபையில். அங்கிருந்து வயோதிகர் ஒருவர் எழுந்து வருகிறார், கையில் ஒரு சீட்டு, அதில் எழுதியிருக்கு, என்னுடைய ரங்கூனில் உள்ள ஒரு கோடி மதிப்புள்ள சொத்தை இந்த தேசத்தின் சுதந்திரத்திற்காக வேண்டி தருகிறேன். கீழே எழுதியிருக்கு ஹபீப் முகம்மதுன்னு எழுதியிருக்கு. நேதாஜிக்கு கண்ணில் நீர் வந்து அப்படியே அவரை கட்டி தழுவிக்கிறார். சொல்லுகிறார், இவர்தான் இந்தியாவின் சேவகர் என்று சொல்கிறார். யாரை பார்த்து? வள்ளல் ஹபீப் முகம்மதை பார்த்து அவர் ஒரு கோடி ரூபாயை அந்த நேரத்தில் கொடுக்கிறார். இந்த சுதந்திர இந்தியாவை நாங்கள் பார்க்க வேண்டும், அல்லது எங்கள் தலைமுறையாவது பார்க்க வேண்டும். இந்த அடிமை இந்தியாவில் என்னுடைய பொருளாதாரம் இருந்தென்ன இடந்தென்ன? ஒரு கோடி ரூபாய் கொடுக்கிறார். அவர் அப்படியே ஆற தழுவிக்கிறார் நேதாஜி. அதுக்கு பிறகு எங்கெல்லாம் நிதி திரட்ட போனாரோ அங்கெல்லாம் சொன்னாராம், இந்த தே இந்தியாவை பிடித்திருக்கக்கூடிய பிணி நீங்க ஹபீப் மருந்து வேண்டும்னாராம்.
நீங்கள் கொஞ்சம் நஞ்செல்லாம் கொடுத்தா பத்தாது, ஹபீபு கொடுத்தாரு பாருங்க, அந்த மாதிரி மருந்து வேணும், அப்போ தான் இந்தியாவினுடைய நோய் நீங்கும் என்று அவர் பிரச்சாரம் செய்கிற அளவிற்கு இந்த முஸ்லிம்கள் தங்கள் பொருளாதாரத்தை இந்த தேசத்தின் விடுதலைக்காக, தேசத்தின் நலனுக்காக, சுதந்திர காற்றை சுவாசிப்பதற்காக வேண்டி அர்ப்பணம் செய்திருக்கிறார்கள் என்றால் உரிமையோடு சொல்லுகிறேன், பெருமிதத்தோடு சொல்லுகிறேன், நம்முடைய முஸ்லிம்கள் இந்த தேசத்தின் விடுதலைக்காக வேண்டி தங்கள் பொருளால் பாடுபட்டிருக்கிறார்கள். ஏன்னா ரெண்டு காரணத்திற்காக வேண்டி இன்றைக்கு இதை வெளிப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. ஒன்று, வளரும் முஸ்லிம் தலைமுறை சுதந்திரத்தை பற்றியோ அல்லது சுதந்திர வேள்வியில் பங்கெடுத்த இஸ்லாமியர்களை பற்றி பெரிய அளவுக்கு ஒரு அவேர்னஸ், விழிப்புணர்வு இருப்பதாக நாங்கள் கருதவில்லை. ரெண்டாவது, நேர் எதிராக இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பாசிச அரசும் அவர்களின் ஊடகங்களும் அவர்களுக்கு அடிவரடிகளாக இருக்கக்கூடிய அரசு இயந்திரங்கள் எல்லாம் இந்த தேசத்தினுடைய முஸ்லிம்களை குற்றப்பரம்பரைகளாக, தேசத்திற்கு சம்பந்தம் இல்லாதவர்களாக கட்டமைக்கிற முயற்சி மிக வலுவாக நடக்கிற காரணத்தினால் சங்கைக்குரியவர்கள், இந்த சுதந்திர தேசத்திற்கு தங்கள் பொருளால் பாடுபட்டவர்கள் முஸ்லிம்கள் என்று நான் உரக்கச் சொல்லுகிறேன். தெரியணுமா இல்லையா? சங்கைக்குரியவர்களை, பெருமிதம் அது இறைவனால் வழங்கப்பட்டது. இந்த சுதந்திரத்திற்காக வேண்டி நம்முடைய முன்னோர்கள் பாடுபட்டார்கள் என்று நாம் பேசிக்கொள்ளவில்லை என்றால் வேறு யார் பேசுவது? ஊடகங்கள் இருட்டடிப்பு செய்கிறது, வரலாற்று ஆய்வாளர்கள் இதை பேச மறுக்கிறார்கள். பாடப்புத்தகங்களில் ஒரு வரி கப்பலோட்டிய தமிழன் வஉசி என்று வருகிறது, ஆதங்கமாய் இருக்கிறது. ஒரு வரி சேர்க்கக்கூடாது. வஉசிக்கு பக்கபலமாக இருந்தவர் ஏ ஆர் ஃபக்கீர் முகமது சேட்டுன்னு ஏன் எழுதக்கூடாது என்று என் மனம் கேட்க துடிக்கிறது. அது தவறில்லையே. தேசத்திலிருந்து ஒதுக் தேசத்தின் வரலாற்றிலிருந்து முஸ்லிம்கள் ஒதுக்கப்படுவதை சங்கைக்குரியவர்களே நாம் மிகுந்த கவலையோடு பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதாவது இது ஒன்றும் அந்த நேரத்தில் போராடினாங்கன்னு நம் லேசாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இது ஈமானிய அடையாளம். ஈமானிய பற்று தான் முஸ்லிம்களை களத்திற்கு கொண்டு வந்து போராடியது. மௌலானா முகமது அலி சாஹிப் அவர்கள் ஹஜ்ஜுக்கு போகிறார். ஹஜ்ஜில் போய் காபாவினுடைய திரையை பிடிச்சு அழுகிறார், யா அல்லாஹ், என் தேசத்திற்கு சுதந்திரத்தை கொடு, அடிமை இந்தியாவில் வாழ எனக்கு விருப்பம் இல்லை, என் தேசத்திற்கு சுதந்திரத்தை கொடு, அங்கு இஸ்லாத்தை நீ செழிப்பாக்கு என்று துவா செய்கிறார். இந்த செய்திகளெல்லாம் சுதந்திர தியாகமாக, சுதந்திர பற்றாக இன்றைக்கு மனிதர்கள் கருதுவார்களான்னு தெரியல. ஆனால் நமக்குள் பேச வேண்டிய கடமை இருக்கிறது. இதுவெல்லாம் இந்த தேசப்பற்றா இல்லையா? அல்லாஹ்விடத்திலே மன்றாடுகிறார், இறைவா நாங்கள் முயற்சிக்கிறோம், ஆனால் நீதான் முடிவை தரக்கூடியவன். காபாவுடைய திரையை பிடிச்சு துவா கபூலாகக்கூடிய இடத்துல நின்று துவா செய்கிறார், என் தேசம் விடுதலை பெற வேண்டும் ரப்பே. சங்கைக்குரியவர்களை யோசித்து பார்க்க வேண்டும். இப்படிப்பட்ட மனிதர்களின் வரலாறுகள் இன்று பேசப்பட வேண்டுமா இல்லையா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் காந்தியோட போகிறார் இவரும். லண்டனுக்கு வட்டமேசை மாநாடுக்கு போகிறார். இந்த தேசத்திற்கு சுதந்திரத்தை கொடுங்கன்னு கேட்க போகிறாங்க. போன இடத்துல அஞ்சே அஞ்சு நிமிஷம் இவருக்கு பேசுவதற்கான வாய்ப்பு வழங்கப்படுகிறது. மௌலானா முகமது அலி சாஹிப் அவர்களுக்கு வழங்கப்பட்ட ஐந்து நிமிடத்தை கடந்து பேசுகிறார். அவருக்கு உடல்நிலை சரியில்லை என்று பேசுகிறார் பேசுகிறார் ரெண்டு மணி நேரம் பேசுகிறார். மொத்த பிரிட்டிஷார்களும் அமைதியாக உட்கார்ந்து கேட்டுக்கொண்டு இருக்கிறார்கள். அவர் பேசி முடிச்சுட்டு கடைசியில் சொன்னார், அடிமை இந்தியாவிற்கு போவதற்கு எனக்கு இஷ்டம் இல்லை. ஒன்று நீ சுதந்திரத்தை கொடு, அல்லது இந்த சுதந்திர பூமியிலேயே நான் உயிரை விடுகிறேன். ஒன்று சுதந்திரத்தை கொடு, சுதந்திரத்தோடு நான் என் நாட்டிற்கு செல்ல வேண்டும். அடிமை இந்தியாவில் நான் மரணிக்க தயாராக இல்லைன்றாரு. அல்லாஹ் கபூல் செய்தான். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல போனார். முப்பத்தி ஒன்னில் அங்கேயே வஃபாத்தானார். அவர் உடல் இங்கே கொண்டு வரப்படலை. லண்டன்லையும் அடக்க முடியாதுன்ட்டான். உலக நாடுகள் இருபத்தி ரெண்டு இஸ்லாமிய நாடுகள் உரிமை கேட்டு கோரிக்கை வைத்தன. பிறகு பைத்துல் முகத்தஸில் அவர் அடக்கப்பெற்றார். நான் கேட்கிறேன், இதுவெல்லாம் இந்த தேசப்பற்றாக இந்த வரலாற்று ஆய்வாளர்கள் பதிவு செய்ய மாட்டார்களா? இப்படிப்பட்ட ப பரம்பரையில் வந்தவர்கள் நாம். இந்த தேசத்திற்காக வேண்டி பொருளை அர்ப்பணித்திருக்கிறார்கள், தங்கள் உயிரை அர்ப்பணித்திருக்கிறார்கள். ஆச்சரியமாக இருக்கிறது. இன்றைக்கு ஆளுகிற பாசிச அரசோ அந்த சிந்தனை உள்ளவர்களின் மூதாதையர்கள் யாரும் சுதந்திர போராட்டத்தில் ஒரு கல்லை கூட தூக்கி போடலை. சொல்ல போனால் ஆங்கிலேயனுக்கு எதிராக சண்டை போடாதீர்கள் என்று அவர்களுக்கு வக்காலத்து வாங்கி கொண்டிருந்தவர்கள் இன்றைக்கு ஆட்சிக்கு வந்து விட்டார்கள் என்கிற காரணத்தினால் அவர்கள் செய்யக்கூடிய தகுதித்தங்கள் சங்கைக்குரியவர்களே, ஜனநாயக சிந்தனை உள்ளவர்களை மிகுந்த கவலை அடைய செய்திருக்கிறது. பேசத்தான் வேண்டும். பேச வேண்டிய செய்திகளை பேச வேண்டிய நேரத்தில் பேசித்தான் ஆக வேண்டும், இல்லையா? இது நம்முடைய உரிமை இல்லையா? இப்போ பேசலைன்னா வேற எப்போ பேச போகிறோம்? சங்கைக்குரியவர்களே, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் நடந்த முதல் முதல் சுதந்திர போராட்டம் சிப்பாய் கலகம், அப்படிதானே? அதில் இருபத்தி ஏழாயிரம் முஸ்லிம்கள் ஷஹீதாகி இருக்கிறார். இதை எந்த பட்டியலில் சேர்த்துவது? இந்த உயிரிழப்புகளுக்கு நீங்கள் என்ன விளக்கம் சொல்ல போகிறீர்கள்? உங்களின் மூதாதையர்களில் யாரேனும் அப்படி இருக்கிறார்களா? இந்த தேசத்திற்காக வேண்டி உயிர் கொடுத்த ரத்தம் சிந்திய மனிதர்களை நீங்கள் பட்டியலிட முடியுமா? அப்ப அவர்கள்லாம் ஷஹீத் இல்லையா? நாம் அவர்களுக்கு துவா செய்ய கடமைப்பட்டவர்கள் இல்லையா? அப்படிப்பட்ட பாரம்பரியத்தில் வந்தவன் என்று சொல்லக்கூடிய எனக்கு ஒரு பெருமிதம் இருக்குமா இல்லையா? சங்கைக்குரியவர்களே, ஆச்சரியமாக இருக்கிறது. அதாவது சில சில நிகழ்வுகள் யதார்த்தமாக நடந்துடும். இந்தியா கேட்டில் சுதந்திர போராட்ட வீரர்கள் என்று ஷஹீதானவர்களின் பெயர் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஐயாயிரத்தி முந்நூறு பேர்.
சுதந்திர போராட்டத்தில் கலந்து உயிர் தியாகம் செய்தவர்கள் தொண்ணூற்றி ஐயாயிரத்தி முந்நூறு பேர், ஒரு லட்சத்திற்கு நெருக்கம். அதில் அறுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து நபர்கள் முஸ்லிம்கள். நான் கேட்கிறேன், இந்த நடுநிலைவாதிகளுக்கோ இந்த தேசத்தில் அறிவாளிகளுக்கோ கொஞ்சம் கூட கூச்சம் வெட்கம் இருக்காதா? இந்த தேசத்திற்காக வேண்டி இவ்வளோ உயிர் கொடுத்துருக்கானே, இவங்களை நம்ம வரலாற்றில் சொல்லாமல் போகிறோமே என்று இந்த வரலாற்று ஆய்வாளர்களுக்கு கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இருக்காதா? யோசிக்கிறோம், ஒரு நடுநிலை நடுநிலைவாதியாக யோசிக்கிறோம். அவர்கள் முஸ்லிம்கள், அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட்டவர்கள். நீங்கள் வரலாற்றில் இடம் கொடுத்தாலும் சரி, கொடுக்காமல் இருந்தாலும் சரி, சொர்க்கத்தில் அல்லாஹ் உயர்ந்த அந்தஸ்தை அவர்களுக்கு வழங்கி விடுகிறான். எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் ஒரு நடுநிலைவாதியாக யோசிக்கணுமா இல்லையா? இன்றைக்கு பாட புத்தகங்கள் நேர்மாறாக இருட்டடிப்பு செய்கிறார்களா இல்லையா? அன்றைய மூத்த பத்திரிகையாளர் அரசியல்வாதி குஸ்வந்த் சிங் சொல்லுகிறார், முஸ்லிம்களுடைய பாப்புலேஷனை விட, பர்சன்டேஜை விட இந்த சுதந்திர போருக்காக வேண்டி உயிர் நீத்தவர்களின் சதவிகிதம் அதிகம் என்கிறார். அப்படி என்றால் சங்கைக்குரியவர்கள், இதுவெல்லாம் வரலாறாக பேசப்படணுமா இல்லையா? பாட புத்தகங்களில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய செய்தியா இல்லையா? இந்த தேசத்தின் சுதந்திர வரலாறுகள் வாசிக்கப்படுகிற போதெல்லாம் இந்த ரத்தம் சிந்திய தியாகிகளின் பெயர் சொல்லப்பட வேண்டுமா இல்லையா? மற்ற சமூகத்தவர்கள் போராடி இருக்கிறார்கள், பொருள் தந்திருக்கிறார்கள், உயிர் தந்திருக்கிறார்கள், மறுக்கலை. அது பேசப்படுகிறது, பாடப்படுகிறது, எழுதப்படுகிறது, புகழப்படுகிறது. முஸ்லிம் வரலாறுகள் மறைக்கப்படுகிறது என்கிற ஆதங்கத்தால் நான் பதிவு செய்கிறேன் இல்லையா? அப்படி என்றால் நான் உங்களிடத்தில் அன்பான கோரிக்கை வைப்பேன், வருகிற தலைமுறைகளுக்கு இந்த சுதந்திரத்தை பற்றியும் இந்த சுதந்திர வேள்வியில் பங்கெடுத்த தியாகிகளை பற்றியும் மிக அதிகாரப்பூர்வமான முறையில் நாம் வாசிக்க கடமைப்பட்டுள்ளோம். இந்த மக்களுக்கு கற்றுத்தர கடமைப்பட்டுள்ளோம். ஏன்னா வரலாறுகளை தெரிந்து கொள்கிற போதுதான், தியாகத்தை புரிந்து கொள்கிற போதுதான் இந்த தேசத்திற்கும் நமக்குமான தொடர்பு என்னன்னு தெரியும். பிடிச்சாயிரு இல்லாட்டி பாகிஸ்தான் போன்னு ரொம்ப சாதாரணமாக சொல்கிறாங்களா இல்லையா? எவ்வளோ பெரிய அபாண்டம் இது! என் தாய் தந்தையர்கள் மூதாதையர்கள் வேறு இந்த மண்ணில் ஊண்டி இருக்கிறது இல்லையா? இது என் மண், என் தேசம், என் மக்கள், என் உரிமை, என் சுதந்திரம் என்றுதான் நம் மூதாதையர்கள் உயிரை கொடுத்தார்கள், பொருளை கொடுத்தார்கள், தங்களை அர்ப்பணம் செய்தார்கள். ஆனால் இன்னைக்கு அப்படிப்பட்ட சிறுபான்மை சமூகத்தினுடைய நிலையை பார்க்கிற போது வேதனையாக இருக்கிறது. மத்தியில் ஆளக்கூடிய பாசிச அரசு இந்த மத உணர்வின் மீது கை வைத்திருக்கிறார். முத்தலாக்கு சட்டம் கொண்டு வந்துட்டான். பொது சிவில் சட்டம் சில மாநிலங்களில் அது முன்னோடியாக வந்து நிற்கிறது. மாட்டுக்கறி அரசியல் என்கிறார்கள். புர்கா அது வந்து மத அடையாளம், அது கடத்தப்பட வேண்டும், களையப்பட வேண்டும் என்றெல்லாம் முடக்கமிடுகிறார்கள்.
மத அடையாளங்கள் இன்றைக்கு சிதைக்கப்படுகிறது. நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். பள்ளிவாசல் உடைக்கப்படுகிறது, தர்காக்களை உடைக்கிறார்கள். சங்கைக்குரியவர்களே, சர்வதேச அரங்கில் இந்த இந்தியா இது போன்ற காரியங்களால் தலைகுனிவிற்கு உள்ளாவதை நினைத்து நான் உண்மையாகவே வருத்தப்படுகிறேன். காரணம், என் தேசம் ஆளுபவர் நீ, நீ தற்காலிகமானவன், நீ ஒன்றும் நிரந்தரமானவன் அல்ல. உன்னால் என் தேசம் சர்வதேச அரங்கில் தலைகுனிவாகிறது என்கிற வருத்தம் நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. என் பள்ளிவாசல் இடிக்கப்படுகிற போது எனக்கு இருக்கிற அதே வருத்தம், எங்கள் மூதாதையர்கள் நல்லடியார்கள் வலிமார்களின் தர்காக்கள் இடிக்கப்படுகிறது என்கிற வருத்தம் எந்த அளவுக்கு இருக்கிறதோ அதே அளவுக்கு இந்த தேசம், இந்த பாரம்பரியமிக்க இந்தியா உலக நாடுகளில் முட்டாள்களால் ஆளப்படுகிறதே என்று உலக நாடுகள் இந்த தேசத்தை குறை கண்ணோடு பார்ப்பதை நினைக்கிற போது நமக்கு வருத்தமாகவே இருக்கிறது. இப்படி என்ன செய்யலாம்? இது உணர்ச்சி வசப்படுவதற்காக வேண்டி அல்லது யாரையும் கோபப்படுத்துவதற்காக வேண்டி பேசுவதல்ல. சங்கைக்குரியவர்களே, இறைவன் கூறுகிறான், வலவுலா தஃபுல்லாஹின்னா சபாலஹும் பிபால். இந்த உலகத்தில் சில பேரை கொண்டு சில பேரை சில நேரங்களில் தடுக்கலைன்னா இந்த ஃபசதத்தில் அருள், பூமி அதனுடைய இயற்கை தன்மையை இழந்து விடும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அப்படி என்றால் ஆட்சியாளர்கள் தரிகட்டு போகிற போது அதை நேர் செய்ய வேண்டிய கடமை அறம் சார்ந்த சிந்தனையின் மீது நம்பிக்கையுள்ள எல்லோருக்கும் இருக்கிறது. நடுநிலைவாதிகளுக்கு இருக்கிறது, சமூக அக்கறை உள்ளவர்களுக்கு இருக்கிறது, மிக குறிப்பாக இந்த தேசத்திற்காக வேண்டி பாடுபட்ட நமக்கு இருக்கிறது இல்லையா? ஒன்னே ஒன்று தான் இருந்துச்சு நமக்கான உரிமை. சர்வாதிகாரத்தை எதிர்ப்பதற்கு நமக்கான உரிமை ஒன்றே ஒன்று தான், ஓட்டுரிமை. அதிலேயும் இன்றைக்கு கை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஏற்பட்ட அந்த போலிகளை பற்றி மத்திய எதிர்க்கட்சி தலைவர் மிக ஆதாரங்களோடு தரவுகளோடு வெளிப்படுத்தி இருக்கிறார். மிகப்பெரிய சர்ச்சை அது உண்டாக்கி இருக்கிறது. நமக்கு என்ன கவலைன்னா, அட்ரஸே இல்லை, போலி முகவரி, போலி நபர்கள். அட்ரஸ் இருந்தால் ஒரு அட்ரஸில் எண்பதுக்கு மேற்பட்ட நபர்கள் வாக்களித்திருக்கிறார்கள். நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நடந்திருக்கக்கூடிய ஃபோர்ஜரி அது எப்படி? தேர்தல் ஆணையம் அது மத்திய பாசிச அரசோடு கைகோர்த்து கூட்டு களவாணித்தனம் செய்திருக்கிறது என்பதை இன்றைக்கு நிதர்சனமாக வெளிப்பட்டிருக்கிறது. அநேகமாக இன்னும் ஒன்று இரண்டு மாதங்களில் அக்டோபரோ நவம்பரோ பீகாரில் சட்டமன்ற தேர்தல் வரப்போகிறது. இப்போவே பட்டியல் ரெடி. தேர்தல் ஆணையம் வாக்காளர் பட்டியல் சீர்திருத்தம் செஞ்சுட்டான். அறுபத்தி எட்டு லட்சம் பேரை தூக்கியிருக்கான். எத்தனை பேருங்க? அறுபத்தி எட்டு லட்சம் பேரை தூக்கியிருக்கான். கோர்ட்டு கேட்கிறது, என்னப்பா தூக்கியிருக்க, எந்த அடிப்படையில் தூக்கியிருக்க, அவங்கள காட்டு. அதெல்லாம் காட்ட முடியாது, நீங்கள் வேணால் பிளாக் ஸ்பாட்டில் போய் பார்த்துக்கோங்க. அடுத்து மகாராஷ்டிரா வருகிறது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தின் தேர்தல் வருகிறது. யோசித்து பார்க்கிறோம். சர்வாதிகாரத்தின் முதுகெலும்புகளை முறிப்பதற்கு நமக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய கடைசி ஆயுதம் ஓட்டுரிமை தான்.
ஏன் ஓட்டு கரெக்டாக இருக்குது போதும் நினைக்கக்கூடாது. சங்கைக்குரியவர்களே, சில பொது விஷயங்களை நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டும். காரணம், இறைவனிடத்தில் நாம் குற்றவாளிகளாகி விடுவோம். வாளெடுத்து போர் செய்ய வேண்டாம், குறைஞ்சபட்சம் கேட்கலாமா இல்லையா? அநீதம் செய்யக்கூடிய அரசனுக்கு எதிராக நீங்கள் நீதமான வார்த்தைகளை பேசுவது ஜிஹாத் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த ஜிஹாத் போர்களே அஃதலுண்டாங்க, சிறந்த ஜிஹாதுன்னாங்க. இன்றைக்கெல்லாம் வந்து வாளெடுத்து போர் செய்ய வேண்டிய தேவை இல்லை. இன்றைக்கு பயோவார் தான் நடந்து கொண்டு இருக்கிறது, கண்ணுக்கு தெரியாத போர்கள் தான் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே நமக்கான சமூக கடமைகளை நாம் செய்ய வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. நமக்கான உரிமைகளை உரிமை என்று பேசக்கூட நாம் தயங்கிவிட்டால் நம்முடைய உரிமையை காப்பாற்றுவதற்கோ பெற்றுத் தருவதற்கோ இனிமேல் நபிமார்கள் மேலிருந்து கீழ் வரமாட்டார்கள். நமக்கான உரிமையை பெறுவதற்கு நாம் தான் தயாராக வேண்டும் அல்ல நாயன். அப்படிப்பட்ட இந்த சுதந்திர தின சிந்தனையாக நம்முடைய வரும் தலைமுறைக்கு சுதந்திர தியாகத்தையும் அந்த தியாகிகளையும் நினைவூட்டக்கூடிய நல்வாய்ப்பை வழங்குவானாக. வரக்கூடிய இந்த தேசத்தினுடைய தேர்தல்கள் மற்றும் சிறுபான்மை சமூகத்தினுடைய எல்லா உரிமைகளும் பாதுகாக்கக்கூடிய ஒரு நல்வாய்ப்பை அல்லாஹு தாலா வழங்குவானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.